2024ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த புத்தாண்டு சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் தொடங்குகிறது. இந்த 2024 புத்தாண்டு தொடங்கும் போது சந்திரன் குரு மற்றும் சனியின் பார்வையை பெறுகிறார். புத்தாண்டு அன்று தனுசு ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைகிறார்கள். விருச்சிக ராசியிலே சுக்கிரனும் புதனும் இணைகிறார்கள். மீன ராசியிலே ராகுவும் கன்னி ராசியிலே கேதுவும் இருந்திருப்பார்கள். 2024ஆம் ஆண்டு முழுவதும் ராகு, கேது மற்றும் சனி ஆகியவை ஒரே ராசியில் இருக்கும். அதாவது ராகு மீனத்திலையும் கேது கன்னியிலும் சனி கும்பத்திலும் அந்த ஆண்டு முழுவதும் சஞ்சரிக்க இருக்கிறார்கள். குரு பகவான் மே 1, 2024 அன்று மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறுகிறார். குரு ரிஷபராசியிலிருந்து கேதுவை பார்வையிடுவதும் கோடீஸ்வர யோகத்தை தரும். குரு கேது பார்வை கோடீஸ்வர யோகம். இதனால் அனைவரும் பொருளாதார நிலை உயர்ந்தும் குரு கேது பார்வையால் உங்களுக்கு அமோகமான அற்புதமான பலன்கள் நடக்க இருக்கின்றன. மேஷ ராசிக்கு 2024ஆம் ஆண்டு அதிர்ஷ்ட காற்று அடிக்க இருக்கிறது. 2024ஆம் ஆண்டு மிக யோகமான பலன்களை வாரி வழங்க இருக்கிறது. 2.5 ஆண்டுகள் லாபசனி காலம் என்பதால் பலன்களும் நன்மைகளும் அதிகரிக்கும். சனி பகவான் மேஷராசிக்கு 10 மற்றும் 11ஆம் அதிபதி. 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் சனி பகவான் 2.5 ஆண்டுகள் பயணம் செய்ய போகிறார். இந்த 2024ஆம் ஆண்டு ஒரு பிரகாசமான ஆண்டாக மேஷராசி நேயர்களுக்கு அமைய இருக்கிறது. பல தடைகளை உடைத்து வெற்றி காண்பீர்கள். நீங்கள் எண்ணியது கைகூடும். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு 2024 ஆண்டு முதல் மிக பிரகாசமாக இருக்க போகிறது. வேலையில் இருப்பவர்கள் கூட சொந்த தொழில் செய்ய தொடங்குவீர்கள். உத்தியோக உயர்வு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நல்ல செய்தி தேடி வரும் விரைவில். வேலையில் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். புதிய தொழில் முயற்சிகள் வெற்றி தரும். ஜென்ம குரு பொருளாதார ரீதியாக சில சங்கடங்களை ஏற்படுத்துவார். எவ்வளவுதான் பணம் வந்தாலும் செலவு கையை கடிக்கும். பொருளாதார நெருக்கடியை சந்திக்க தயாராக இருங்கள். சில காலம்தான், கவலைப்பட வேண்டாம். 2024ஆம் ஆண்டு மே மாதத்துக்குள் உங் குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் வீடான தனஸ்தானத்துக்கு செல்வதால் அற்புதமான யோகமான பலன்கள் வரப்போகிறது. தனக்காரகர் குரு தனஸ்தானத்தில் அமரப்போவது பணம் பல வழிகளிலிருந்து தண்ணீர் போல மேஷராசி நேயர்களுக்கு கொட்ட இருக்கிறது. மே 2024 முதல் குருபகவான் 2இல் அமர்ந்து 6ஆம், 8ஆம், 10ஆம் இடங்களை பார்வை செய்துவிடுவார். 6ஆம் இடத்தை பார்ப்பதால் வழக்குகளிலே சாதகமான நிலை ஏற்படும். எதிரிகளை வெற்றி கொள்வீர்கள். ஆரோக்கியம் உயரும். 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழில் மற்றும் வேலையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். புதிய தொழில் முயற்சிகள் வெற்றியை தரும். பதவி உயர்வு, அனுகூல இடமாற்றம் ஏற்படும். மரண பயம் நீங்கும். சிறு விபத்துக்கள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். நல்ல திடகாத்திரமான மனநிலை இருக்கும். மேஷ ராசிக்கு கேது 6இல் இந்த ஆண்டு முழுவதும் சந்திக்க இருப்பதால் இது ஒரு அற்புதமான இடமாகும். கேது பகவானுக்கு கோச்சாரத்தில் 6இல் உள்ள கேது அற்புதமான பலன்களை தர இருக்கிறார். ராகு பகவான் 12இல் இருப்பது நன்மை தராது. சனிக்கிழமைகளிலே ராகு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நன்மை தரும். வியாழக்கிழமைகளிலே குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் யோகமான பலன்கள் நடைபெறும். மேஷராசி நேயர்களுக்கு உங்கள் குலதெய்வத்தை அடிக்கடி மனதில் நினைத்து வழிபட்டு வர இந்த 2024ஆம் ஆண்டு வளமான வாழ்வாக அமையும், பிரகாசமாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகின்றேன். இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க நன்றி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.